السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் நெருக்கடிகளின் போது இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு நமக்கு உதவி செய்கின்றான். அல்லாஹினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கைகளில் நெருக்கடிகள் ஏற்படும் போது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு இதனை ஓதுவோம். அல்லாஹ் நிச்சயமாக மலக்குமார்களை கொண்டு நமக்கு உதவி செய்வான். ஒரு மனிதர் இந்த துஆவை ஓதி அவர் அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றிருக்கிறார்கள். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு என்னுடைய துஆக்களை என்னுடைய ரப்பு நிச்சயமாக கபூல் செய்கின்றான் என்ற அந்த நம்பிக்கையில் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான், நமக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன துஆ என்றால், யா வதூத், யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலுல் லிமா யுரீத், أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنورك الذي ملأ أركان عرشك. يا ودود، يا ذا العرش المجيد، يا فعال لما يريد، أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنورك الذي ملأ أركان عرشك என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான்.